பேருக்கு தான் சார் தெற்கு ரயில்வே, பார்த்தா உள்ள பூரா வடக்கைகளா இருக்காங்க. பேசாம இதுக்கும் வடக்கு ரயில்வேனே நீங்க பேர் வச்சிருக்கலாம். ட்ரெயினுக்கு உள்ளேயும் சரி, ட்ரெயினுக்கு வெளியிலையும் சரி சார். அது டிடிஆர்கிட்ட நேற்றுக்கு பேசுகிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஏன் அப்படின்னா, நேற்றைக்கிட்ட இத்தனை வருஷமா ட்ரெயினில் போனதுல நான் ஒரு தமிழ் டிடிஆர் பார்த்தேன். நிஜமா சார், இது வரைக்கும் நான் டிராவல் பண்ண எல்லா ட்ரெயின்லையுமே வடக்கைங்க தான். என் பேரை வாசிப்பாங்களே பார்க்கணும், கோ அப்படிம்பாங்க. கவலையே நீங்கள் ரொம்ப கஷ்டப்படாதீங்க, நானே சொல்லிடுறேன், இது ஐடி கார்டு, இது என் டிக்கெட்டு, இது நான், ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள சொல்லி தப்பு கிடையாது. அவங்களும் எல்லாரும் மாதிரி தான் பண்ணுறாங்க. நேற்றுக்கு அந்த டிடிஆர் கிடைச்சது. நான் டிடிஆர்ட்ட அவங்கள பற்றி கேட்கல. ஏன் சார் இப்படி பூரா எல்லா இடத்துலையும் அவங்களாவே இருக்காங்களே, உங்களை மாதிரி ஆட்களை பார்க்கறது ரொம்ப ரேராக இருக்கேன்னு அந்த டவுட்டுக்கே நான் போகலை. இந்த கேன்டீன்ல வேலை பார்க்குறாங்க இல்லை, இந்த ட்ரெயினில் இருக்கிறப்ப இந்த மதுரை மல்லி மதுரை மல்லின்னு மூஞ்சிக்கு முன்னாடி நீட்டுற மாதிரி வாட்டர் பாட்டிலு, இட்லி, சப்பாத்தி திங்க விடாமல் இருக்கிறவனையும் கூட, அதாவது பசிக்கலை அப்படின்னு நமக்கு வந்து பேசாமல் நம்ம இருப்போம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, நீ திங்காம இந்த ட்ரெயினை விட்டு எப்படி இறங்குறேன்னு நானும் பார்க்குறேன்ற மாதிரி இங்கிட்டும் அங்கிட்டுமும் அலைஞ்சிக்கிட்டே கிடப்பாங்க. அவர்கிட்ட யதார்த்தமாக கேட்டேன், சார் எப்போ பார்த்தாலும் இப்படி பூராவே வடக்கையில இருக்கா இல்லை, வடக்கைனா அப்படி சொல்ல நார்த் இந்தியன்ஸாக இருக்காங்களே, ஏன் சார் சவுத்துலேருந்து யாருமே வந்து இது பண்ண மாட்டேன்றாங்க, உள்ள எடுக்க மாட்டேன்றாங்க. இந்த கேன்டீன் இதில் கான்ட்ராக்டர்லாம் யாரு? கான்ட்ராக்டர்ல சவுத்து இருக்காங்க, நார்த்து இருக்காங்க. ஆனால் அந்த கான்ட்ராக்ட் லேபர்ஸு எப்பயுமே வந்து இதுதான் நார்த் இந்தியன்ஸ் தான். ஏன்னா அவங்க, அவர் சொன்னது இது ஒன்றும் கன்வின்சிங் பண்ணுற ஜாப்லாம் கிடையாதுங்க, அதாவது சேல்ஸ் அப்படிலாம் கிடையாது. பசிச்சா வாங்கி சாப்பிடுவாங்க, தண்ணி தெவிச்சா குடிச்சுப்பாங்க. ஆனால் பிரச்சனை ஒன்றே ஒன்று தான், ட்ரெயினுக்கு இந்த பெட்டிக்கும் அந்த பெட்டிக்கும் ஒரு மணி நேரத்துக்கு 4 தடவை அலையணும், அலையணும், அலைஞ்சே ஆகணும். இடையில அந்த கொஞ்சம், அதாவது இப்போ காலைல 6 மணிக்கு ஆரம்பிக்கிறானுங்களே, டீ காஃபி வாட்டர் பாட்டிலு இது ஒரு ரவுண்டு ஓடும். ஒரு 8, 8:30 மணிக்கு மறுபடியும் அந்த டிஃபன் ஓடும். அது அவங்க 7 மணிலேருந்து ஆரம்பிச்சாங்க, 7 மணிலேருந்து 9, 9:30 வரைக்கும் இந்த பெட்டிக்கு அந்த பெட்டிக்கும் கேப் விடாமல் ஷட்டில் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க, பாயிண்ட் டு பாயிண்ட் பஸ் மாதிரி. இது அவர் சொன்னது. அது இல்லாமல் அதுக்கப்புறம் இடையில அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் 12 மணிக்கு லஞ்சுக்கு அந்த புளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதம், தக்காளி சாதம், பிரியாணி இதையெல்லாம் தூக்கிட்டு அலைவாங்க. அதுக்கப்புறம் டீ, அதுக்கப்புறம் இடையில ஸ்நாக்ஸ், அதுக்கப்புறம் மறுபடியும் நைட்டு டின்னர்.
இதையெல்லாம் வந்து அவங்க சலிக்காம பார்ப்பாங்க. பத்தாததுக்கு எல்லாத்தையும் வித்துடணும். விற்கிறதுல அவங்களுக்கும் உண்டு, அது உண்டு. ஆனா இருந்தாலும் அது அவங்க வேலை மெனக்கட்டு அவங்க பண்றாங்க. யாரும் அடிக்க வேண்டாம், விரட்ட வேண்டாம், கண்காணிக்க வேண்டாம், அவன் பொட்டியை தூக்கிட்டு ஒரு இடத்துல போயிட்டு உட்கார மாட்டான். இது அத்தனையும் அவர் சொன்னது. அவர் சொன்னதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் நியாயமாவே தெரிஞ்சு. நான் அதுக்கப்புறம் லைட்டா இதை கேட்டேன், ஏன் சார் ட்ரெயினுக்கு உள்ள இவ்வளோ வேலை பார்க்கணும், இவ்வளோ செய்யணும், சரி ரைட்டு, அதுக்கு நம்ம ஆளு ஒத்து வர மாட்டாங்க. ஸ்டேஷன்ல ஸ்டேஷன் மாஸ்டர் ஸ்டேஷனுக்குள்ள பல இடங்கள்ல பூராவே நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல முடியும்க்கு அவர் சிரிச்சுக்கிட்டு ஒண்ணுமே சொல்லல. இதெல்லாம் நம்ம என்ன சார் பண்ண முடியும்ட்டு ஒரே அடியா போயிட்டாங்க. நான் என் ஊர்ல பாக்குறேன், என் ஊர் ஸ்டேஷன்ல 2 நார்த் இந்தியன்ஸ் இருக்காங்க ஸ்டேஷனுக்கு உள்ள, ஸ்டேஷன் ஜாப். அதுக்கு நீங்க வெளியில போக வேண்டியது ஒன்லி இன்டர்னல் கம்யூனிகேஷன் மட்டும்தான். அந்த இன்டர்னல் கம்யூனிகேஷன் உங்களுக்கு வந்து மேலதிகாரிகள் திருச்சி, அந்த மதுரை மண்டலம், திருச்சி மண்டலம், அதுக்கப்புறம் சென்னை, இப்படித்தான் போகும். வெறும் அதாவது உங்க ஊர் ஸ்டேஷன்ல எப்படி இருக்காங்கன்னு தெரியல, என் ஊர் ஸ்டேஷன்ல நான் பாக்குறேன். ஏன் அந்த இதுக்கு வந்து ஏன் உள்ளுக்குள்ள இதை போட மாட்டேன்றாங்க? ஏன் வேற எங்கேயாச்சும் இந்தியாவில வேற எங்கேயாச்சும் வெளியூர்ல ரயில்வே ஸ்டேஷன்ல, நான் சொல்றேன் ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த ரயில்வே ஒர்க்கிங்ல எங்கேயாச்சும் அதர் ஹிந்தி பேசுறவங்களை பார்த்துருக்கோமா? ஒரு தமிழ், ஒரு மலையாளம், ஒரு தெலுங்கு, ஒரு கன்னடம் எங்கேயாச்சும் பார்த்துருக்கோம். ஆனா இங்க மட்டும் அது தமிழ்நாடா இருக்கட்டும், கன்னட நாடா இருக்கட்டும், மலையாள நாடா இருக்கட்டும், இங்க மட்டும் எல்லா இடத்துலையும் ஹிந்திக்காரங்க வர்றாங்களா? அது எப்படியா அவங்க மட்டும் தான் பாஸ் ஆகுறாங்களா? நமக்கு பாஸ் ஆகிறதுக்கு அந்த இது இல்லையா? நம்ம இதுல யாருமே பாஸ் ஆகிற அளவுக்கு அவங்களுக்கு ஈக்குவலா அறிவுல போட்டி போடுறதுக்கு சவுத்துல ஆளே இல்லையா? கேட்கிறோம். ஒண்ணும் இல்லை, சென்னை சென்ட்ரல்லையும் எக்மோர்லையும் போய் பாருங்க, டிடிஆரா அந்த டிக்கெட் செக் பண்றவங்களை பார்க்கறது ரொம்ப கஷ்டம். தமிழாளுங்க பூரா அவங்களா தான் இருக்கு. நமக்கு அந்த இப்பெல்லாம் ட்ரெயினுக்குள்ளேயுமே அவங்களாவே இருக்கிறாங்க. எப்போ ட்ரெயின் ஏறினாலும் ஒரு ஹிந்தி குரூப்பு கூடவே வந்துருது, எப்போ ட்ரெயின் ஏறினாலும். அதே மாதிரி அங்கேருந்து வர்றப்பையும் உண்மையிலே நம்ம நம்ம ஊர்ல தான் இருக்கோமா இல்லை அவங்க ஊர்ல நம்ம இருக்கோமான்றது தெரியல. நம்ம ஊர்ல அவங்க இருக்காங்க, இல்லை அவங்க ஊர்ல நம்ம இருக்கோமான்றது. வரட்டும், இருக்கட்டும், பொழைக்கட்டும், தாராளம். அது அவனோட தனிப்பட்ட திறமை, ஏன்னா உழைக்கிறான். ஆனா இந்த கவர்மெண்ட் ஜாப்ன்ற பேர்ல கொண்டாந்து நமக்கு இடையில அதை கனெக்ட் பண்றாங்க பாருங்க சார். கலப்படம், முழுக்க முழுக்க கலப்படம். எனக்கு தெரிஞ்சு சில இந்திய ஆளுகள்லாம் தமிழ் ஆளுகளை கட்டிட்டு தமிழ்நாட்டிலே செட்டில் ஆயிட்டாங்க. பூர்வீக தமிழம்மாங்க போல விட்டா அதுவும் நடக்கும். பட் இதெல்லாம் நடக்குது. இதை பத்தியெல்லாம் எவனும் எதுவும் கேட்க மாட்டேங்கிறான். சம்பந்தமே இல்லாம ஒரு மனுஷன் தமிழ் மூத்த மொழின்ட்டான், அவனை போட்டு தட்டு தட்டுன்னு தட்டிக்கிட்டு இருக்காங்க. வாயில பேசுனதுக்கான ஒருத்தன் வாழ்க்கையே தூக்கிட்டு போயிட்டாங்கடா. அவங்களெல்லாம் பார்த்து ஏதாச்சும் அங்கே அதுக்கு எதிராடா, அதுக்கு ஆப்போசிட்டா தான் சார் நம்ம இறங்கணும். கரெக்டு தானே? நமக்குள்ளேயே நம்ம அடிச்சுக்கிறதுக்கு நமக்கு டைம் சரியா இருக்கு. இந்த கேப்பை பயன்படுத்தி அவங்க உள்ளுக்குள்ள பூந்துடுறாங்க.